Hello friends, வணக்கம். Welcome to Subashiny Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சங்கரா மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிகினர்ஸ்க்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் மீன் குழம்பு பண்ணதில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் பத்துலேருந்து பதினஞ்சு வரைக்கும் சின்ன வெங்காயத்தை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடாய் வச்சுக்கலாம். நான் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் வரைக்கும் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அதை விட கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே கருவேப்பிலை நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் க பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே லைட்டாக வதக்கிடலாம். இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிடலாம். இதோட ரெண்டு பெரிய சைஸ் பழுத்த தக்காளியை நல்லா மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிடலாம். அதோடைய பச்சை ஸ்மெல் போகணும். இப்போ இதோட நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் நான் பூண்டு அதிகமாக சேர்த்துருக்கேன், இஞ்சி கம்மியாக சேர்த்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை நான் இப்போ இதோட சேர்த்துருக்கேன். இப்போது குழம்பு தூள் நான் வந்துட்டு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிடலாம். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். இது பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் ஊற வச்சுருந்த புளி தண்ணியை நான் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க, தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நான் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். நான் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் கொதிக்க வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. சில பேர் வீட்டில் நல்லா திக்காக மீன் குழம்பு வைக்கிறது பிடிக்கும். சில பேர் வீட்டில் கொஞ்சம் தண்ணியாக நல்லா காரமாக கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் பிடிக்கும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்து அந்த அளவுக்கு நீங்கள் கொதிக்க வச்சுக்கலாம். குழம்புல நம்ம மீன் சேர்த்ததுக்கப்புறமா பத்து நிமிஷம் வரைக்கும் தான் கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு கொதிக்க வச்சோம்னா மீனெல்லாம் உடஞ்சி போயிடும். சைட்லேயே சங்கரா மீன் வறுவலும் ரெடி ஆகிட்டுருக்கு.
எந்த மீனாக இருந்தாலுமே பத்து நிமிஷம் வரைக்கும் தான் நம்ம கொதிக்க வைக்கணும். மீனெல்லாம் கரெக்டாக வெந்திருக்கு. இப்போ நம்ம இதில் கருவேப்பிலை கொத்தமல்லியும் தூவி இறக்கிடலாம். சூப்பரான மீன் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் புளிப்பாக நல்லா காரமாக நல்லா சூப்பராக நமக்கு ரெடி ஆயிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதத்தோடு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும் பொழுது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.